பிரிக்கப்பட்ட இந்த உடலை அல்லாஹ் எப்படி உயிர்ப்பிப்பான் என்பதுதான் அது. இந்த எண்ணத்தோடு இப்ராஹிம் நபி அல்லாஹ்விடம், என் இறைவா, இறந்தவர்களை நீ எப்படி உயிர்ப்பிப்ப என்று எனக்கு காட்டுவாயா என இப்ராஹிம் நபி வந்து அல்லாஹ்விடம் கேட்டாங்க. இப்ராஹிம், நீ நம்பவில்லையா என அல்லாஹ் கேட்டான். இல்லை இல்லை, இதை நான் நம்புகிறேன், இதை கண்ணார கண்டு உள்ளம் அமைதி பெற விரும்புகின்றேன். அதற்கு அல்லாஹ் நான்கு பறவைகளை எடுத்து நல்லா வளர சொன்னான். இப்ராஹிம் நபியும் நான்கு பறவைகளை எடுத்து வளர்த்தாங்க. பின்னர் அவற்றின் அல்லாஹ் கூறிய விதத்தில் அறுத்து துண்டு துண்டாக்கினாங்க. பறவையோட பாகங்கள் அனைத்தையும் ஒன்றாக கலந்தாங்க. பின்னர் கலந்த அவற்றின் மாமிச உறுப்புகளை நான்கு பகுதியாக பிரித்து நான்கு மலையில் மேல் வைத்தாங்க. அதன் பின்னர் அதனோட பெயரை கூறி அழைத்தாங்க. என்ன ஆச்சரியம், அவர் பெயரை கூறி அழைத்த அழைத்ததும் ஒவ்வொரு மலையிலிருந்து துண்டு போடப்பட்ட இறைச்சி, அவற்றின் சிறகுகள், கால் எல்லாம் ஒன்று சேர்ந்து மீண்டும் பழைய பறவையாக வந்தது. இப்ராஹிம் நபி கையில் இருந்த தலையுடன் இணைந்தது. இவ்வாறு நான்கு பறவைகள் உயிர் பெற்ற அற்புதத்தை இப்ராஹிம் நபி கண்ணார கண்டு பேரானந்தம் அடைந்தாங்க. இவ்வாறு தான் இறந்து அடக்கப்பட்டவர்கள், எரிக்கப்பட்டவர்கள், கடலில் வாழும் மீன்களும் காட்டில் வாழும் விலங்குகளும் இரையானவர்களை இப்படிதான் அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்புவான். இப்ரா இப்ராஹிம் நபியும் பறவைகளும் சம்பந்தப்பட்ட இச்சம்பவத்தை சூரா அல் பக்ரா அத்தியாயம் ரெண்டு வசனம் இருநூத்தி அறுபதில் காணலாம். நாம் மரணித்த பின்பு அல்லாஹ் நம்மை மீண்டும் உயிர்க்கெடுத்து எழுப்புவான். நம்ம செய்த நன்மைகளுக்கு அவன் பரிசு தருவான், நம்ம செய்த பாவங்களுக்கு அவன் தண்டனை தருவான். இது இஸ்லாத்தின் அடிப்படை நம்பிக்கையாகும். எனக்காகவும் என் பெற்றோருக்காகவும் என் உஸ்தாதுக்காகவும் என் கல்விக்காகவும் என் மதரசா வளர்ச்சிக்காகவும் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஆம்.